பட்டினத்தார் ஒரு விஷயத்தை சொல்றாரு, பசித்தோர் முகம் பார் அப்படிங்கிறார். அந்த பசியில் இருக்கிறவனுடைய முகத்தை பார். அந்த பசியில் இருக்கிறவனுக்கு நீ உணவு கொடுத்தாயேயானால் அங்கே நீ சிவத்தை பார்க்கலாம். பசித்தவனுடைய முகத்தை பார்த்தால் என்ன பொருள்? அவனுக்கு நீ உணவு தருவதனாலே அவனுக்குள் இருக்கின்ற சிவம் அகத்தில் உள்ளது முகத்தில் மலரும், நீ சிவத்தை பார்க்கலாம் என்று சொல்லி அந்த உணவு தருவதனுடைய அவசியத்தை நமக்கு ரொம்ப முக்கியமாக பட்டினத்தடிகள் எடுத்து சொல்றார். நிறைய கொடுன்னு நான் சொல்லலை, உங்களால முடிந்த வகையில பிறருக்கு ஒரு வேளை சோறு கொடுங்க. நீங்க ஒரு வேளை சோறு போடுங்க போதும். இல்லைங்க எனக்கு அதால முடியல அப்படின்னா சரி, ஒரு வேளை சோறு முடியாட்டி போகுது, ஒரு பிடி சோறு கொடுங்களேன். அன்னதானம் என்பது நீ நிறைய பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு பிடி. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. திருமூல நாயனார் சொல்றார், நீங்க நிறைய கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரு பிடி சோறு நீங்க கொடுங்க போதும். இந்த ஒரு பிடி சோறு யார் சார் என்ன சார் சாப்பிடுவா? அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உயிர் என்று சொன்னால் மனிதர்கள் மட்டும் உயிர் அல்ல, எத்தனை உயிர்கள் இருக்கு. நாம் சித்தாந்தம் படிக்கிறோமே, 84 லட்சம் யோனி பேதம்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது நாம வைத்த அந்த ஒரு பிடி உணவு எத்தனையோ உயிர்களுக்கு முழு நேர உணவாக அமைந்திருக்கும். எனவே யோசிக்கவே யோசிக்காதீங்க. சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க.